இனி டாலருக்கு வேலை இல்லை. பிரிக்ஸ் நாடுகளை வைத்து அமெரிக்காவிற்கு இந்தியா வைத்த பெரிய ஆப்பு. உலகளாவிய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தை 100% இந்திய ரூபாயில் மேற்கொள்ள இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கை உலக சந்தைகளில் டாலரின் மேலாதிக்கத்தின் வீழ்ச்சியை விரைவுபடுத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்தியா மீது அமெரிக்கா கோபத்துள்ள நிலையில் அமெரிக்காவிற்கு மேலும் நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்தியா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முன்னதாக இந்திய ரிசர்வ் வங்கி RBI வங்கிகளுக்கு ஒரு அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் வோஸ்ட்ரோ கணக்குகளை திறப்பதற்கு முன் அனுமதி தேவையில்லை என அறிவித்தது. இந்த புதிய கொள்கையின் கீழ் மற்ற நாடுகளின் ஏற்றுமதியாளர்களும் இறக்குமதியாளர்களும் இனிமேல் இந்திய ரூபாயை பயன்படுத்தி வர்த்தக செட்டில்மெண்ட்டுகளை சிறப்பு வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் மேற்கொள்ளலாம். எளிமையாக சொன்னால், வேறு எந்த நாடாவது இந்தியாவிடமிருந்து பொருட்களை வாங்க விரும்பினால் அவர்கள் தங்கள் நாணயத்தை முதலில் அமெரிக்க டாலராக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தங்கள் வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள இந்திய ரூபாயை பயன்படுத்தலாம். இதேபோல இந்தியாவிலிருந்து பொருட்கள் வாங்கப்படும் பொழுது இந்த நடைமுறை பொருந்தும். பிரிக்ஸ் நாடுகளுடன் கூடுதலாக இந்திய ரூபாயில் நேரடியாக பணம் செலுத்தும் வாய்ப்பை வழங்கும் சுற்றறிக்கையை இந்தியா பல நாடுகளுக்கும் அனுப்பியுள்ளது. இந்த நடவடிக்கை இந்தியாவின் சர்வதேச வர்த்தக நிலையில் முக்கிய பங்காற்றுவதோடு சர்வதேச சந்தைகளில் டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் அறிவிக்கையின்படி வெளிநாட்டு நிறுவனங்கள் வோஸ்ட்ரோ கணக்குகளை திறக்க இனி அனுமதி தேவையில்லை. வங்கிகள் இந்த செயல்முறையை எளிதாக்கும். இதனால் மேலும் பல நிறுவனங்கள் இந்திய ரூபாயை ஒரு பரிவர்த்தனை நாணயமாக பயன்படுத்த முடியும். இந்திய ரூபாயை அமெரிக்க டாலருக்கு போட்டியாக பயன்படுத்தும் நிலையில் மற்ற பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளும் சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளன.